இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இது வந்து மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு கார வடை சுட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கிழங்குல உள்ள தொலியை உரித்து வச்சுக்கிறணும். இங்கே வந்து இந்த மாதிரி தொலியை சீவி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம சீவ போகிறோம். கேரட்டு சீவுறதை வந்து இந்த மாதிரி சீவணும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி சீவணும். இப்போ நம்ம திருவுண கிழங்கை வந்து இதில் அள்ளி போடுறோம் மிக்சி ஜாரில். இதை வந்து நம்ம இந்த கிழங்கோட இந்த பாலெல்லாம் புளியலை, அப்படியே தான் இருக்குது. நம்ம காஞ்ச வத்தல் ஒரு 3 வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன். பெரிய சீரகம் போடுறேன். போட்டு நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுக்கிறோம். நல்லா வடை மாவு மாதிரி அரைச்சிருக்கேன். இதை வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா போண்டா மாதிரி உருட்டி போடுறோம். மாவு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, எந்த மாவும் இதில் சேர்க்க போகிறதில்ல. அரை கிலோ கிழங்கு வாங்கினேன். அது வந்து இவ்வளோ தான் இருக்குது. அரைச்சா தொலியை சீவிட்டு அரைக்கும் போது இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக அப்படி வெட்டி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம். நான் வந்து கல் உப்பை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைப்பேன், அதான் இப்படி இருக்குது. இதை போட்டுட்டு இதில் வந்து நம்ம கருவேப்பிலை மல்லி செடி எல்லாம் போடுறோம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இதை நல்லா மொத்தமாக போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிறோம். ஏன்னா காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா போட வேண்டாம், வத்தல் போட்டு அரைச்சிருப்போம். சீரகம் வந்து போடுறதுக்கு பதிலாக நம்ம பெரிய சீரகம் போட்டு அரைச்சிட்டோம். இதை நம்ம நல்லா அப்படி பிணைஞ்சிக்கிட்டு நம்ம இதை வந்து போண்டா மாதிரி உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டு எடுக்கணும். நம்ம இப்போ வந்து காரா போண்டா சுட போகிறோம். இது வந்து மரவள்ளி கிழங்குல காரா போண்டா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உருட்டி இதில் போடணும். நம்ம வடை மாதிரி தட்டி போடலாம். கொஞ்சம் லேசாக மாவு கலக்கணும். ஏன்னா அது வந்து பிரிஞ்சு உளுந்துடும், உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி நம்ம வந்து போண்டா மாதிரி சுட்டோம் அப்படின்னா உருட்டி அது பாட்டு கிடக்கும். இதில் வந்து நம்ம எந்த மாவுமே சேர்க்கலை. மாவு சேர்த்தும் செய்யலாம். ஆனால் நான் வந்து எனக்கு மாவு வேண்டாம்னு நினச்சிட்டு போடலை. மாவு சேர்த்தும் செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம கிழங்கா அவிச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். நம்ம கிழங்காவே நம்ம அவிச்சு அவிச்சு சாப்பிட்ருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம இப்போ வந்து எடுத்து விட்டு பார்ப்போம். இந்த வந்துச்சு பார்த்தீங்களா, நல்லா உருண்டை உருண்டையாக வந்துருச்சு. நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் வச்சு பொரிக்கிறேன். ஏன்னா எண்ணெய் ரொம்ப தேவைப்படும். அதனால் இது ஒரு குழம்பு தாளிக்கிற ஒரு இதில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. இது எண்ணெய் ரொம்ப ஒன்றும் குடிக்காது. ஆனால் இது முங்குற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றணும்.
நம்ம வந்து வடை சுட்டுட்டோம். இது வந்து மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஆலவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்குக்கு நிறையா பேர் இருக்குது. ஆனால் கிழங்கு வந்து ரொம்ப சத்தானது. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது 4 வடை சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு டம்ளர் டீ குடித்தோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா காரம் போட்டிருக்கனால கார வடையாக இருக்குது. இன்னும் ஒரு நாளைக்கு இதே மாதிரில உங்களுக்கு கேக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மரவள்ளி கிழங்குலேயே உங்களுக்கு நான் கேக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.